ஆசிரியர் அந்தோணி தாமஸ் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி புத்தகத்திலிருந்து வாசிப்பவர் ருஃபீனா ராஜ்குமார். இன்று தூய ஆவியால் நிரப்பப்படுதலை பற்றி பார்ப்போம். கடவுள் கூறியது, இறுதி நாட்களில் நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன். உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்கு உரைப்பர். உங்கள் இளைஞர் காட்சிகளையும் உங்கள் முதியோர் கனவுகளையும் காண்பர். இங்கு ஆண்டவர் கூறுகிறார், இறுதி நாட்களில் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்கு உரைப்பர். அவர்கள் சொல்வதற்கென்று சில காரியங்கள் இருக்கும். இளையோர் காட்சிகளை காண்பர். அது அவர்கள் வாழ்வை தலைகீழாக புரட்டிவிடும். தங்கள் வாழ்விலே ஆண்டவர் மாட்சிப்படுத்துவதையே நோக்கமாக வைத்திருப்பர். மேலும் அவருக்கு ஊழியம் செய்வர். முதியோர் கனவுகளை காண்பர். அவர்களிடம் ஆலோசனை கேட்கப்படும். எதை அவர்கள் இழந்தார்களோ அது அவர்களுக்கு திருப்பித் தரப்படும். புதிய நம்பிக்கையை அவர்கள் பெறுவர். அந்நாட்களில் உங்கள் பணியாளர் பணிப்பெண்கள் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன். அவர்களும் இறைவாக்கு உரைப்பர். திருத்தூதர் பணி 2ஆம் அதிகாரத்தில் 18வது வசனம். இங்கு ஆண்டவர் சொல்கிறார், அவர் தன் ஆவியை தன் அடிமைகள் மீது, யாரெல்லாம் அவருக்கு காத்திருக்கிறார்களோ அவர்கள் மீது ஊற்றுவேன் என்கிறார். சாத்தானின் அரசை அழிக்கும், மகனின் அரசை கட்டும் இறைவார்த்தையை வல்லமையோடு அறிவிப்பார்கள். ஒரு கையினால் அவர்கள் கட்டி எழுப்புவார்கள், மறு கையினால் கடவுளுக்கு அல்லாதவற்றை அழிப்பார்கள். இந்த இறைவாக்கை நாம் யோவேல் 2ஆம் அதிகாரத்தில் 28வது வசனத்தில் கூட பார்க்கலாம். தூய ஆவி பொழியப்படுதல் பற்றிய இறைவாக்கை பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் காணலாம். பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் கூடியிருக்கிறார்கள். திடீரென்று கொடுங்காற்று வீசுவது போன்று ஒரு இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். திருத்தூதர் பணி 2வது பிரிவில் 1 முதல் 4 வசனம். தூய ஆவி பொழியப்படுதல் பெந்தெகோஸ்தே நாளின் போது ஆரம்பித்தது. இன்று வரை அது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு தலைமுறையும் தூய ஆவி பொழியப்படுவதை பார்க்கிறது. கடந்த 100 ஆண்டுகளில் தூய ஆவி பொழியப்படுவது மிகுதியாக நடைபெறுவதை நாம் காணலாம். இயேசுவின் இரண்டாம் வருகை நெருங்க நெருங்க திருச்சபையின் வரலாற்றிலே இல்லாத அளவு மிகுதியாக பொழியப்படும். தொடர்வோமா நண்பர்களே?